இந்த சுண்டைக்காயில் சட்னி அரைக்கலாம், ரசம் வைக்கலாம். சுண்டைக்காய் நல்லா தட்டி அலாசி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சட்னியும் ரசமும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் இப்படி தட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலாசி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியில் அலாசிட்டு விதையெல்லாம் போனதுக்கு பிறகு நம்ம சட்னி அரைக்கலாம். இப்படி அலாசி எடுத்துட்டு இப்போ அலாசி எடுத்தாச்சு. ஒரு ட்ரிப் அலாசிட்டோம். இன்னொரு ட்ரிப் அலாசி எடுத்து தண்ணி வடிய வச்சுக்கலாம். இந்த விதையெல்லாம் வந்துடுச்சு. அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 3 மிளகா போட்டிருக்கிறேன். வறுத்தாச்சு, எடுத்துடலாம். கடலப்பருப்பு 4 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ எடுத்துடலாம், செவந்துடுச்சு. இப்போ சுண்டைக்காயை எண்ணெயில் போட்டு வறுத்துடலாம். சுண்டைக்காய் நல்லா எண்ணெயில் வறுத்துடுச்சு. சுண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு புளி போட்டு வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு சட்னி அரைச்சிடலாம். சுண்டைக்காய் நல்லா வெந்துச்சுன்னா வெள்ளை கலரில் அரியும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாம் எடுத்து வச்சாச்சு, ஆறிடுச்சு. நீ அரைச்சிட்டு வந்துடலாம். சுண்டைக்காய் ரசம் வைக்கலாம். அதுக்கு மிளகு சீரகமெல்லாம் பொடி பண்ணிக்கலாம். பெருங்காயம் போட்டிருக்கிறேன். மிளகு, ஜீரகம், கருவேப்பில், பூண்டு இதையும் முதல்ல அடிச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் தக்காளி சேர்த்து அடிச்சுக்கலாம். மிளகு ஜீரகமெல்லாம் அடிச்சாச்சு. நீ தக்காளி கட் பண்ணி போட்டு இதில் அடிச்சிட்டு வந்துடலாம். புளி கரைச்சி எடுத்துட்டு அடித்ததெல்லாம் புளியில் கலக்கி வச்சுக்கலாம். இப்போ அடிச்சிட்டு வந்ததை புளி தண்ணியில் சேர்த்து வச்சுக்கலாம். சுண்டைக்காய் ரசம் வைக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே சுண்டைக்காய் போட்டு நல்லா பொரிய விடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வெங்காயம் வரமிளகாயெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மிளகு சீரகம் புளி தண்ணி எல்லாம் ஊற்றி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். ரசம் கொதிச்சிடுச்சு, இனி எடுத்துடலாம். சுண்டக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சுண்டக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. சுண்டக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காய் ரசம், சுண்டைக்காய் சட்னி.